வணக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்துங்க. அறக்க பறக்க அடித்து பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்புனா கிட்டத்தட்ட மணி 9 ஆயிடுச்சுங்க. வீட்டோட வெளியே வந்தால் மழை வந்துருச்சு படபடன்னு. பஸ்ஸுக்கு நின்னா 9:30 மணி ஆயிடுச்சு, பஸ்ஸு வரல. பஸ் அப்படியே வந்து ஏறினாலுமே ரயில்வே ஸ்டேஷன் போகலிங்க, பஸ் ஸ்டாண்டோட நின்று போயிடுச்சு. மறுபடியும் பஸ் ஏறிங்க, அடித்து பிடிச்சி அதே மாதிரி திரும்ப பரபரப்பாக ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். 10:10 ஆயிடுச்சுங்க. 9:45க்கு போக வேண்டிய பூனே எக்ஸ்பிரஸ் போயிருச்சு. அடுத்து வந்து 10:30 மணிக்கு கேரளா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் வருதாங்க, அதெல்லாம் போக போகிறோங்க. நம்ம நண்பர்கள் இவர் வராங்க. நம்ம நண்பர் திருப்பதி ஏழுமலையான தான் பார்க்க போகிறோம். அவர் தான் பலாயிரம் கோடி பணம் வச்சுருக்கிறாரு. இல்லாத ஏழைங்களாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. பணக்காரன் மேலே மேலே பணக்காரனாக ஆகிட்டே இருக்கிறான். ஏழைங்களையும் பாருப்பா, ஆள் கொஞ்சம் கொடுப்பான்னு கேட்க தான் நாங்கள் எல்லோரும் போயிட்டு இருக்கோம். அடுத்ததுங்க திருப்பதியில் பார்க்கலாம் காலையில். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க. சுரேஷ் அப்புறம் திருப்பி நிறைய தருவாரு. காலையில்.